அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தந்தேராஸ் பண்டிகை சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தன்வந்திரி திரையோதசி திதி என்று அழைக்கப்படுகிறது தந்தேராஸ் பண்டிகை. தந்தேராஸ் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் தீபாவளி கொண்டாட்டங்களில் முதல் நாளாக இருக்கிறது. தீபாவளிக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு வரும் இது லட்சுமி தேவி மற்றும் தன்வந்திரிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த நாளில் மாபெரும் குடும்பங்களில் லட்சுமி பூஜை செய்து யமதீப விளக்குகளை ஏற்றி செழிப்பின் அடையாளங்களாக தங்கம், வெள்ளி அல்லது புதிய பாத்திரங்களை வாங்கும் தினங்களாகும். முக்கியமாக நம்முடைய பாரம்பரியத்தில் செல்வம், ஆரோக்கியம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் தொடக்கத்தை இந்த பண்டிகை கொடுக்கிறது. தந்திரியோதசி அல்லது தன்வந்திரி திரியோதசி என்று அழைக்கப்படும் தந்தேராஸ் பண்டிகை தீபாவளி பண்டிகைகளின் மாபெரும் சிறப்பம்சங்களில் ஒன்று. தீபாவளிக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு வரும் இது லட்சுமி தேவியுடைய மற்றும் தன்வந்திரிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிக முக்கிய நாட்களாகும். இந்த பண்டிகை லட்சுமி தனது பக்தர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையில் வெற்றியும் வழங்குவதாக கூறுகிறது. தந்தேராசின் சிறப்பு நிகழ்ச்சியில் தங்கம் அல்லது வெள்ளியால் செய்யப்பட்ட பொருட்கள் அல்லது புதிய பாத்திரம் கூட நல்ல அதிர்ஷ்டசாலிகளின் அடையாளமாக வாங்கப்படுகிறது. இந்த தினங்களில் குடும்பங்கள் லட்சுமி பூஜை செய்து யமதீபம் ஏற்றி தங்கம், வெள்ளி அல்லது புதிய பாத்திரங்கள் செழிப்பின் அடையாளங்களாக வாங்குகிறார்கள். இந்த பண்டிகை இந்து பாரம்பரியத்தில் செல்வம், ஆரோக்கியம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் தொடக்க நாளாக விளங்குகிறது. தந்தேராஸ் என்ற சொல் தன் என்றால் செல்வம் மற்றும் தேராஸ் என்றால் பதிமூன்றாவது ஆகியவற்றை இணைக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் தந்தேராஸ் அக்டோபர் பதினெட்டாம் தேதியான சனிக்கிழமை என்று இருக்கிறது. இந்த தந்தேராஸ் பண்டிகையானது கார்த்திகை மாதத்தில் கிருஷ்ணபட்சத்தில் பதிமூன்றாவது சந்திர நாளான திரையோதசி திதியில் கொண்டாடுவதாகும். இந்த விழா எப்போதும் தீபாவளிக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு நடைபெறும். இது ஐந்து நாள் கொண்டாட்டங்களின் தொடக்கத்தை குறிக்கிறது. இந்த புனிதமான நாள் பக்தர்கள் தங்களுக்கு முக்கியமாக வீடுகளுக்கு செழிப்பு அளிக்கக்கூடிய தங்கம், வெள்ளி அல்லது பாத்திரங்களை வாங்கும்போது லட்சுமி தேவி மற்றும் தன்வந்திரியை மனதில் நினைத்து வழிபாடு செய்கிறார்கள். இந்த நாள் வீடு, அலுவலகங்கள் அல்லது வணிக இடங்கள் புதுப்பிக்கப்பட்டு அலங்கரிக்கப்படுகின்றன. செல்வம் மற்றும் செழிப்புக்கான தெய்வத்தை வரவேற்கும் வகையில் நுழைவாயில்களில் அழகான பாரம்பரிய ரங்கோலி வடிவமைப்புகளால் வண்ணமயமாக அலங்கரிக்கப்படுகின்றன. தீபாவளி தொடக்கத்தை குறிக்கும் பக்தி அலங்காரம் மற்றும் அடையாள கொள்முதல்களை இணைத்து தந்தேராஸ் கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றன. குடும்பங்கள், வணிகங்கள் மற்றும் சமூகங்கள் இந்த சடங்குகளை கடைபிடிக்கப்படுகிறது. வீடு, வணிக தயாரிப்பு, வீடு மற்றும் கடைகள் சுத்தம் செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு நுழைவாயில் வன்னிய மரமான ரங்கோலிகளால் அலங்கரிக்கப்படுகின்றன. அரிசி மாவு கோலம், குங்குமப்பூவால் செய்யப்பட்ட சிறிய கால் தடங்கள் லட்சுமி தேவியின் வருகையை குறிக்கின்றன.
தீபங்கள் ஏற்றுவதால் எதிர்மறை சக்திகளை தடுத்து செழிப்பை வரவேற்க இரவில் களிமண் தீபங்கள் ஏற்றப்படுகின்றன. பல குடும்பங்கள் யம தீபம்தான் பாரம்பரியத்துடன் தொடர்புடையது. ஒரு சிறிய விளக்கை இரவு முழுவதும் எரிய விடுகின்றன. சுபமான கொள்முதல்கள். தந்தேராஸ் அன்று தங்கம், வெள்ளி நாணயங்கள், பாத்திரங்கள், வாகனங்கள் அல்லது சொத்துக்களை வாங்குவது நீண்ட கால செழிப்பை தரும் என நம்பப்படுகிறது. திருமண தேதிகள் இறுதி செய்வதற்கும் இது ஒரு சிறப்பம்ச நாளாகும். லட்சுமி பூஜை. இன்று மாலையில் பக்தர்கள் பஜனைகளுடன் பக்தி பாடல்களுடன் லட்சுமி பூஜை செய்து தேவிக்கு நைவேத்தியம் படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். கிராமப்புறங்களில் இந்தியாவில் ப பசுக்கள் மற்றும் கால்நடைகள் செல்வம் மற்றும் வாழ்வாதாரத்தின் அடையாளங்களாக கருதப்படுவதால் அவை அலங்கரிக்கப்பட்டு வழிபடுகின்றன. இந்த பழக்க வழக்கங்கள் அனைத்தும் சேர்ந்து தந்தேராசை ஒரு ஆன்மீக மற்றும் கலாச்சார கொண்டாட்டமாக எடுத்து காட்டுகின்றன. செழிப்பையும் பக்தியும் கலக்கின்றன. இந்து கதைகளின்படி மன்னர் ஹிமாவின் பதினாறாவது மகன் திருமணமான நான்காவது நாள் பாம்பு கடியால் இறந்து விடுகிறான். அவரை காப்பாற்ற தீர்மானித்த அவரது மனைவி தனது நகைகளையும் தங்க நாணயங்களையும் நுழைவாயில் வைத்து வரிசையாக விளக்குகள் ஏற்றி வைத்தார்கள். இரவு முழுவதும் கதைகள் மற்றும் பாடல்கள் அவரை விழித்திருக்கச் செய்தார். ஒரு பாம்பின் வடிவத்தில் வந்தபோது தியாக்கள் மற்றும் நகைகள் பிரசாதமாக பிரகாசம் அவரை குருடாக்கி அவர் உள்ளே நுழைவதை தடுத்தது. இந்த அதிசயம் யம தீபம்தான் சடங்கிற்கு வழிவகுக்கிறது. அகால மரணத்தை தடுத்து நீண்ட ஆயுளை கொடுக்குவதற்காக தந்தேராஸ் சிறப்பு விளக்குகளை ஏற்றப்படுகிறது. இதை இந்த கதையின்படி தேவர்களும் அமிர்தத்திற்காக கடலை கடைந்த போது தேவர்களும் மருத்துவ மருத்துவரும் விஷ்ணுவின் அவதாரமான தன்வந்திரி அமுத கலசத்தை சுமந்து வெளிப்பட்டார். சமுத்திர மந்தனத்தின் போது, அதாவது கடல் கடையும் போது, அதாவது அண்ட கடலையே கடைந்திருந்தால் பல தெய்வீக பொக்கிஷங்கள் வெளிப்பட்டன. முக்கியமாக செல்வத்தின் சின்னமான லட்சுமி தேவியும் தெய்வீக மருத்துவருமானும் தன்வந்திரி பகவானும் தோன்றிய நாள் இந்த தந்தேராஸ் நாளில்தான். தன்வந்திரி பகவான் அமிர்த கலசத்தை எடுத்து சென்றார். இது ஆரோக்கியத்தையும் அழியாமையையும் குறிக்கிறது. இந்த காரணத்திற்காகவும் ஆயுர்வேதத்தையும் நல்ல ஆரோக்கியத்தின் முக்கியத்துவம் போற்றும் வகையில் தந்தேராஸ் தன்வந்திரி ஜெயந்தியாகவும் அனுசரிக்கப்படுகிறது. தேவர்களாலும் அசுரர்களாலும் கடையப்பட்டு கடலிலிருந்து தேவர்களின் மருத்துவரும் விஷ்ணு அவதாரமான தன்வந்திரி தந்தேராஸ் நாளில் வெளியே வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. மனித குலத்தின் நலனுக்காக ஆயுர்வேதத்துடன் தன்வந்திரி பகவான் தோன்றினார். தந்தேராஸை பற்றி மற்றொரு சுவாரஸ்யமான கதை என்னவென்றால், இமா மன்னருடைய மகனும் அவரது புத்திசாலி மனைவிக்கும் இடையிலானது. திருமணமான நான்காவது நாள் அவர் இறந்து விடுவார் என்று கணிக்கப்பட்டது. மேலும் அவரது மரணத்திற்கு பின்னால் பாம்பு கடி இருந்திருக்கும். அவரது மனைவிக்கு இது போன்ற ஒரு கணிப்பு தெரிந்ததும் தனது கணவரை இறக்க விடக்கூடாது என்று முடிவு செய்து இதற்காக ஒரு திட்டம் தீட்டினார். திருமணமான நான்காவது நாள் தனது கணவரின் பூடோரியாரின் வாசலில் இருந்த அனைத்து நகைகளையும் செல்வத்தையும் சேகரித்து அந்த இடம் முழுவதும் விளக்குகளை ஏற்றினார்கள்.
தன் கணவன் தூங்க விடாமல் இருக்க அவள் கதைகள் சொல்லவும் பாடல்கள் பாடவும் தொடங்கினார்கள். நள்ளிரவில் மரண கடவுளான யமன் ஒரு பாம்பின் வேடத்தில் அங்கு வந்தார். ராஜாவின் மகனின் மனைவி ஏற்றிய விளக்குகளை பிரகாசமான ஒளி அவரது கண்களை குருடாக்கியது. அவரால் அவரின் அறைக்குள் நுழைய முடியவில்லை. எனவே யமன் நகைகள் மற்றும் செல்வ குவியலில் மேல் சௌகரியமாக இருக்க ஒரு இடத்தை கண்டுபிடித்து ராஜாவின் மகனை கடிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என இரவு முழுவதும் அங்கேயே அமர்ந்திருந்தான். ஆனால் ராஜாவின் மகனின் மனைவி இரவு முழுவதும் கதைகள் சொல்லியும் பாடல்கள் பாடியும் இருந்ததால் அவருக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கவில்லை. காலையில் அவர் அமைதியாக அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். இவ்வாறு மனைவி தனது கணவரின் உயிரை மரணத்தின் கொடூரமான பிடியிலிருந்து காப்பாற்றினார். அப்போதிலிருந்து தந்தேராஸ், அதாவது தந்தோர்களின் நாள் யம தீபம்தான் என்று அழைக்கப்படுகின்றன. மேலும் தந்தோராக்களில் ஒரு தீபத்தை ஏற்றி மரணத்தின் கடவுளான யமனுக்கு மரியாதையுடன் வணங்கும் வகையில் இரவு முழுவதும் அதை எரிய வைப்பது ஒரு பாரம்பரியமாகவே மாறிவிட்டது. யமராஜாவை வழிபடுவதால் யமதீபம் ஏற்றுவது அகால மரணத்திலிருந்து பாதுகாப்பை குறிக்கிறது மற்றும் நீண்ட ஆயுளை நல்வகைப்படுத்தவும் அழைக்கப்படுகிறது. முக்கியமாக இந்த தந்தேராஸ் நாட்களில் இதனை செய்வதனால் செல்வம் மற்றும் செழிப்பு. இந்த நாள் தங்கம், வெள்ளி நாணயங்கள் அல்லது பாத்திரங்களை வாங்குவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது வீடுகள் மற்றும் வணிகங்கள் நிதி வளர்ச்சி மற்றும் மிகுதியை ஊக்குவிக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.